நான்கு கிரக பெயர்ச்சிகள், ஐந்து வழிகள் கிடைக்க போகுது. ஒரு நாலு பேரு கூடினாலே ஒரு பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படும். யாரோ ஒருத்தர் அதுல மூணு கருத்து வேறுபாடுகள் வரதான் செய்யும். மூணு கருத்து ஒண்ணு ஆயிடும், ஒரு கருத்து வேறுபாடு ஆகும். ஆனா மெஜாரிட்டி ஜெயிச்சிரும். இப்ப நாலு கிரகங்கள் இருக்கு, அதுல நமக்கு கிடைக்க வேண்டியது ஒரு அஞ்சு வழி. பினான்சியல் ப்ராப்ளம் கிளியர் ஆகும், உயிருக்கு ஆபத்து வராது. ரொம்ப சிம்பிளா தான், உயிருக்கு ஆபத்து வராது. விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் நல்லா தெளிவா தெரிஞ்சு, உடம்பு ப்ராப்ளங்கள்ல ஒரு குறையும் ஆண்டவன் கொடுக்க மாட்டான். உங்களுக்கு அஞ்சாம் வீட்டுக்கு சனி பகவான் திருக்கணிதப்படி வந்துட்டார், வாக்கியப்படி நான் வரல, நாலாவது வீட்டுல இருக்கார். ஆனா ஒரு காலத்துக்கு வச்சுட்டார் மீனராசியில முழுசா அவரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் ஆறாம் தேதி உள்ள என்ட்ரி ஆகிறார். அப்ப அஞ்சுக்கு ஃபுல்லா வந்துருவார். அப்ப அந்த அஞ்சுல சனி பகவான் என்ன பண்றாருன்னா உங்களுடைய உடல் நலன்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். ஒரே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, பூர்வீக அடிப்படையில சொத்துக்கள் கிடைக்கும். உங்க பேர்ல ஏதாவது சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்பு ஏற்படும், நல்ல விஷயம். பூர்வீக பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும், நல்ல விஷயம். அப்பாவுக்கு உடம்பு எப்படி இருக்கு, தாத்தாவுக்கு உடம்பு எப்படி இருக்கு, தாத்தாவுக்கு என்ன வியாதி, அப்பாவுக்கு என்ன வியாதி, இது நமக்கு வராம இருக்கிறதுக்கு தடைப்படுத்திப்போம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்ப அஞ்சாவது வீட்டுல உள்ள வரும்போது பூர்வீகத்துல அவன் சொத்து கொடுத்திருந்தாலும் நமக்கு கிடைக்கும், சுகம் கொடுத்திருந்தாலும் கிடைக்கும், சோதனை கொடுத்தாலும் அது கிடைக்கும். அது வராம இருக்கிறதுக்கு தடை விழும். இப்ப நல்ல நேரம். அப்ப விருச்சிக ராசி உடல் ரீதியாக இருக்க பிரச்சனைகள் விலகும். ஏர் ப்ராப்ளம், உடம்புல வந்து காத்து புகுதல்னு சொல்லுவாங்க, காத்து சம்பந்தமான விஷயங்கள் நிறைய சாப்பிடுற மாதிரி ஆயிடும். சாப்பாட்டு மேல ரொம்ப ஆசை வந்துடும். ஆனாலும் சாப்பிட்டா அது பிரச்சனை கொடுக்கணும் தெரிஞ்சு சாப்பிடுவோம், கண்ட்ரோல் பண்ண முடியாது. கடந்த காலத்துல கண்ட்ரோல்ல இருந்திருக்கும் வயிறு, இப்ப கண்ட்ரோலை மீறும். நொறுக்கு தீனி மேல ஆசை அதிகமா வரும், கொஞ்சம் கவனமா இருங்க. நொறுக்கு தீனி மேல அதிகமா ஆசை வரும். ஆயில் ஃபுட் அவாய்ட் பண்ணீங்க. அதே மாதிரி இது பஞ்சமகாஸ்தானம், இந்த அஞ்சாவது இடம் வறுமையை விரட்டுவதற்கு நல்ல வழி கிடைக்கும். வறுமையை விரட்ட நல்ல வழி கிடைக்கும். வறுமையே வராது. அந்த வறுமைக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான செயல்பாடுகளை சரியா செய்வீங்க. சிவபெருமான் மிகப்பெரிய அனுகிரகத்தை கொடுப்பார். சித்தர்கள் அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். கண்ணை மூடி கண்ணை திறந்தா சித்தர்களுடைய காட்சி கிடைக்கும். குரு பகவான் அஷ்டமத்துக்கு வந்திருக்கார், எய்த்து பிளேஸ், அஷ்டம குரு. இந்த குரு அஷ்டமத்துல இருக்கார். ஆனா ஒரு பெரிய லாபம் ஒண்ணு இருக்குதுல. இந்த குரு என்ன பண்ணிட்டாருன்னா ஆறாவது வீட உங்க வீட்டை பாக்குறார்.
சில பேர்கிட்ட கொஞ்சம் பொய் சொல்ற மாதிரி வரும். அட்டம குரு வந்திருக்கிறனால பொய் நிறைய சொல்ற மாதிரி இருக்கும். உடம்பு சரியில்லை, நான் வந்து ரெஸ்ட்ல இருக்கிறேன், சில பொய்களை கட்டாயமாக்குற மாதிரி இருக்கும். அது ஒரு விதத்துல தப்பிச்சுக்கிறதுக்கு வழி, ஒரு விதத்துல மாட்டிக்கிறதுக்கு வழி. சொன்னாலும் கரெக்டா சொல்லுங்க, இதான் நான் சொல்லுவேன். இந்த குரு ஆறாம் வீடு எட்டாவது வீடை பொறுத்த வரைக்கும் பலத்தை உங்களை நிரூபிப்பார். நீங்க ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைகளா இருந்தாலும் பலத்தை நிரூபிச்சிருவீங்க. லாஸ்ட் மினிட் ஃபைனல் ஸ்டேஜ், அதாவது உங்களுக்கு தான் கப்பு. முன்னாடிலாம் கொஞ்சம் சொதப்புல இருந்தாலும் கடைசியில கப்பு உங்களுக்கு தான். குரு வழிபாடு பண்ணுங்க. பெரியவர்கள் சொல்றதை கேளுங்க, அப்பா அம்மா சொல்றதை கேளுங்க, தாத்தா பாட்டி சொல்றதை கேளுங்க, வயசுல பெரியவங்க ஏதாவது ஒரு யோஜனை சொன்னா கேளுங்க. ஓப்பனா ஒண்ணு சொல்றேன், ஆசீர்வாதம் வாங்குற பழக்கத்தை ஏற்படுத்திங்க விருச்சிக ராசிக்காரர்கள். குருமார்கள் பொய் சொல்லாதீங்க. பொய் இப்ப சொல்லுவீங்கன்னு சொல்றேன், அப்ப சொல்லக்கூடாதுங்கிறதா அர்த்தம். நீங்க பொய் சொல்லக்கூடாதுன்னு நினைப்பீங்க, ஆனா சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படும். உறவுகளுக்கு மத்தியில ரொம்ப நெருக்கத்தை ஏற்படுத்தாதீங்க. ஓப்பனாவே சொல்றேன், ஓப்பன் டாக். உறவுகளுக்கு மத்தியில ரொம்ப நெருக்கத்தை ஏற்படுத்தாதீங்க. ராகு நாலுல போய் உட்கார்ந்துட்டார், ஃபோர்த் பிளேஸ் ராகு. இப்ப நெருக்கத்தை ஏற்படுத்தும் போது என்ன பண்ணணும்னா நமக்கு கோபம் தான் வரும். அதனால உடம்ப கெடுத்துப்போம், தேவையில்லாம அலையாதீங்க. கேது பத்துல இருக்கார், பண விரயத்தை ஏற்படுத்துற நேரம், பகையை ஏற்படுத்துற நேரம். சோ இப்ப இந்த இடத்துல ரொம்ப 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 நம்ம திங்கிங் பண்ணணும். ஒரு விஷயத்துக்கு ரெண்டு தடவை யோசிக்கணும். பணத்தை செலவு பண்ணும்போது பத்து தடவை யோசிங்க, நேரத்தை செலவு பண்ணும்போது நூறு தடவை யோசிங்க. பணம் போனா கிடைச்சிரும், நேரம் போனா கிடைக்காது. இந்த நேரத்தை உங்களுக்காக செலவு பண்ணணும். இதுதான் முதல் வழி. அஞ்சு வழியை கிரகங்கள் கொடுக்குதுங்கிறோம், நாலு கிரகம் அஞ்சு வழியை கொடுக்குது. முதல்ல நேரத்தை எப்படி சேமிக்கணுங்கிறத நமக்கு மைண்ட்ல கொண்டு வந்துடும். கால நேரங்களை எப்படி சேமிக்கிறது, யாருக்கிட்ட என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது, தேவையில்லாத ஸ்பீச்சே வேண்டாம். அது உங்களுக்கு ரெண்டாவது வழியை ஏற்படுத்தி கொடுத்துரும். உபத்திரவமான விஷயங்கள்ல தலையிடாதீங்க. உபத்திரவம், உடல் உபத்திரவம், மன உபத்திரவம், பண உபத்திரவம், அதுக்குள்ள தலையிடாதீங்க. பெரியவங்க சொன்னா கேளுங்க. நான் இதுதான் திரும்பி திரும்பி எல்லாருக்குமே அடிச்சு சொல்றதே தான். பூர்வீக விஷயத்துல லாபம் கிடைக்கும், வேண்டாம் தவிர்க்காதீங்க. வாய்ப்புகளை தவற விடாதீங்க. நீங்க தேடுற விஷயம் கிடைக்கும். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே ஒரு விஷயம், எலக்ட்ரானிக்கல் சம்பந்தப்பட்ட லாபங்கள் ஏற்படும். எலக்ட்ரானிக்கல் துறையில உள்ளவங்களுக்கு, தகவல் தொழில்நுட்பம் துறையில உள்ளவங்களுக்கு, அரசியல் இருக்கிறவங்களுக்கு, வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். சினிமா இண்டஸ்ட்ரீஸ்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய புரட்சி கிடைக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா விளையாட்டு துறையில இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்.
அது இரும்பு சாதன பொருட்களை கையாளுபவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஆக இந்த காலகட்டம் இந்த நான்கு கிரகங்கள் பணத்தட்டுப்பாடை முதல்ல நீக்கும். நமக்குள்ள ஒரு கட்டுப்பாடை போடும், பணத்தட்டுப்பாடு, அது நீங்கும். சில உறவுகளை எந்த இடத்துல வைக்கணும் முடிவு பண்ணுவோம், அந்த இடத்துல கரெக்டா வைப்போம். உங்க கொள்கைகளை மட்டும் விட்டு கொடுத்துடாதீங்க. ஒரு ஒரு காலகட்டத்துல ஒரு பொய் சொல்லியிருப்பீங்க, நான் வந்து டீ சாப்பிட மாட்டேன் அப்படின்னு. ஆனா பெரும்பகுதி டீ தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அது யார்கிட்டயோ சொல்லியிருப்பீங்க. ஆனா அதை இப்ப நம்ம நிர்பந்தமா அதை கடைபிடிக்க வேண்டிய கட்டாயமா இருக்கும். பிடிச்சதை ஒருத்தனுக்காக பிடிக்காத மாதிரி நடிக்கணும், நிறைய நடிக்க வேண்டிய கட்டாயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. இந்த நான்கு கிரகங்கள் அப்பதான் நல்ல ஐந்து வழியை கொடுக்குது. போராடி ஜெயிச்சிடலாம். பூச்சாண்டி காட்டுற வேலையெல்லாம் இப்ப நடக்காது. உங்களை யாரும் ஏமாத்த முடியாது. நீங்க தெளிவாயிட்டீங்க, தைரியம் வந்துருச்சு, மனக்குழப்பங்கள் தீரும், பண பிரச்சனைகள் தீரும், வருமானம் உயர்வு கொடுக்கும், பெரியவர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும். ஒன்னே ஒண்ணுதான், நெருங்கிய உறவுகள், அம்மா அப்பா இவங்க உடல்நலங்கள்ல கூடுதல் கவனத்தை வச்சுக்கணும். கண்டிப்பா கூடுதல் கவனம் தேவை. இந்த ராகு போய் நாள்ல இருக்கிறதுனால இந்த பிளட் ரிலேஷன்ஷிப், பெத்தவங்க ரத்த உறவு, பெத்த உறவு ரத்த உறவு, இந்த ரெண்டு இடத்துலயும் கவனமா இருக்கணும். உடல்நலங்களை பார்த்துங்க, அக்கறையா பார்த்துங்க, உங்க உடல்நலத்தையும் பார்த்துங்க. சூடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருங்க. நல்லா சாப்பிடுங்க, வேலை வேலை கரெக்டா சாப்பிடுங்க, நேரம் தவறாம சாப்பிடுங்க. உங்க வேலைக்காக சாப்பாட்டுலாம் டைமை மாத்திராதீங்க, பிரச்சனை, குடல் பிரச்சனை ஏற்படும். பயமுறுத்தல, குடல் பிரச்சனை ஏற்படும். வேலை வேலைக்கு கரெக்டா சாப்பிடுங்க. மன தைரியத்தோடு இருந்தால் இந்த நான்கு பெயர்ச்சிகள் இந்த ஐந்து வழிகளை கண்டிப்பாக கொடுப்பார்கள். முருகபெருமான் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு, சிவ வழிபாடு, விநாயகர் வழிபாடு சிறப்பை உண்டாக்கும். நல்லதே நடக்கும்.